ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? கனவுக்குள் காவலிருப்பேன், அத்தியாயம் 24. நியந்தனா எப்போதெல்லாம் அதிகாலை எழுந்து குளித்து பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு சென்று தனக்கு பிள்ளை வரம் வேண்டும் என்று வேண்டினாள். தினமும் அவள் கோவிலுக்கு போவதை அறிந்த சித்தார்த், என்னாச்சு திடீர்னு ஒரே பக்திமயமாக கோவிலுக்கு போறியாம் என்று கேட்க அவள் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தாள். 2 முறை கேட்டவன், என்ன நீயும் அவளை மாதிரி என் தலையில கல்லை தூக்கி போட்டுட்டு போகலாம்னு பார்க்குறியா? எதுக்காக நீ கோவிலுக்கு போற என்று அவன் கோபத்தில் கத்த, எனக்கு பிள்ளை பிறக்கணும், அதுக்குத்தான் சாமி கிட்ட வேண்டிக்க போறேன் என்றாள். ஒரு நிமிடம் அவளை உற்று பார்த்தவன் பெருமூச்சு விட்டு, எனக்கும் அது ஏமாற்றம்தான். ஆனால் புருஷனை சுத்தினால்தான் பிள்ளை கிடைக்கும், சாமியை சுத்தி என்ன பண்ண முட்டாள் என்று போய்விட்டான். அவன் சொன்ன அந்த எனக்கும் ஏமாற்றம்தான் என்ற வார்த்தை அவளை குத்திட்டியாய் குத்தியது. ஆக மாமியாரும் கன்யா அக்காவும் சொன்னபடி இவர் என்னை பிள்ளை வேண்டும் என்றுதான் கல்யாணம் பண்ணி இருக்கார். பிள்ளை இல்லை என்றால் இந்த வீட்டில் எனக்கு இடமே இல்லை. இதைவிட முக்கியம், கட்டின புருஷன் கூட எங்கே இருந்தா என்ன, ஆனால் எனக்கு அந்த கொடுப்பினை இருக்கா என்று தெரியலையே என்று அழுதாள். வசதி வாய்ப்பு இல்லை என்றாலும் இருப்பதை வைத்து கஞ்சியோ கூழோ குடிக்கும் குடும்பம் அவள் குடும்பம். சந்தனா மட்டுமே அங்கே ஆசைப்படும் ரகம். மற்றபடி அனைவருமே இருப்பதை வைத்து சந்தோஷப்படும் ஆட்கள்தான். இப்ப குழந்தை இல்லை என்ற ஏக்கம் கவலை இருந்தாலும் கணவன் கூடவே இருப்பான் என்றால் அவளுக்கு அவன் மட்டுமே போதும். அவளிடம் இயல்பா கலகலவென்று அவன் பேசி சிரிக்கலை என்றாலும், வாயால் வார்த்தையால் அவளை கொஞ்சலை என்றாலும் இதழ்களாலும் விரல்களாலும் அவள் மேனியில் கொஞ்சுவான். வெகு சில நேரம் சுருக்கென்று ஏதாவது பேசினாலும் கூட அது முதல் தாரம் விட்டு போன அந்த தாக்கத்தினால் பேசுவது. மற்றபடி அவளுக்கு இங்கே ஒரு குறைவும் இல்லை. அவள் ரொம்ப எளிமையான புடவைதான் கட்டுகிறாள். இரவு தூங்கும் முன் நைட்டி போட்டுத்தான் தூங்குவாள் என்று விலை உயர்ந்த அதே சமயம் எளிமையான காட்டன் சேலைகள், சட்டைகள், நைட்டிகள், உள்பாவடை என அனைத்தும் அவனே வாங்கி வந்து விடுவான். காசு மட்டும் கையில் கொடுக்க மாட்டான். அதாவது அரண்யாவிற்கு எந்தெந்த சலுகையெல்லாம் அவன் செய்தானோ அது எதுவும் இவளுக்கு இல்லை. அவன் அன்றைக்கு அவன் அறைக்கு அவள் போவது சுத்தப்படுத்த மட்டும்தான். பெரும்பாலும் அவள் அறையில்தான் தூங்குவான்.
பட்டன் போன் வாங்கி வந்த அன்று இரவு அவன் வீட்டிற்கு வந்தபோது மெல்லியதாக இளையராஜாவின் இசை அந்த பகுதியை நிறைத்தது. அன்று அவன் அவளை எதுவும் கேட்கலை. ஆனால் அதன் பிறகு எல்லா நாட்களிலும் அப்படித்தான் ஏதோ ஒரு மெலோடி பாட்டு கேட்கும். உனக்கு பாட்டுனா பிடிக்குமா என்றான். ம், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என்றாள். சரி, ஒரு டிவி வாங்கி ஹாலில் ஃபிட் பண்ணுறேன், நீ பாட்டு பாரு என்றான். இல்லை வேண்டாம், எனக்கு பாட்டு டிவியில் பார்க்க பிடிக்காது, கேட்கத்தான் பிடிக்கும் என்றாள். பாட்டு ஒன்றுதானே, கேட்டால் என்ன பார்த்தால் என்ன, எல்லாம் ஒன்றுதானே என்றான். இல்லை இல்லை, பார்க்கிறதுன்றது வேற. ஒரு நடிகனும் நடிகையும் ஆடுவது நடிப்பது தான் அதில் தெரியும். அது எனக்கு பிடிக்காது. கேட்பது என்றால் அந்த பாட்டின் வரிகளுக்கு ஏற்ப இசைக்கு ஏற்ப என் மனம் கற்பனை பண்ணும். என் கற்பனையில் அந்த பாட்டின் பொருள் எனக்கு வேறையா தெரியும் என்றாள். அவன் அவளை புரியாமல் பார்த்தான். உதாரணத்துக்கு இப்ப ரொம்ப பாப்புலரான பொன்னியின் செல்வன் படம் 2 பாகம் வெளிவந்ததே என்றாள். அவன் தோளை குலுக்கினான். அவனுக்கு சினிமா ரொம்ப பிடிக்காது, இப்ப பார்க்க நேரமும் இல்லை, எனவே தோளை குலுக்கி தெரியாது என்றான். பொன்னியின் செல்வன் என்ற கல்கி எழுதிய வரலாற்று புதினம். அந்த நாவல் நான் +2 படிக்கும் போதே படித்தேன். அப்ப என் கற்பனையில் இருந்த விரிந்த கதை வேறு, ஆனால் படத்தில் காட்டும் காட்சிகள் வேறு. இது அந்த இயக்குனரின் பார்வையில் விரிந்த கதை. ஒரு சில நடிகர்கள் அந்த கதாபாத்திரத்திற்கு பொருத்தமாக எனக்கு தோன்றியது. சிலர் அப்படி இல்லை. நாவலை படிக்கும்போது ஏற்படும் ஆவல், கற்பனா சக்தி படமாக பார்த்தால் இருக்காது. அதே மாதிரி தான் பாட்டும் என்றாள். அவனுக்கு ஒண்ணுமே புரியலை. ஆனால் ஒன்று புரிந்தது, இவள் வேறு மாதிரியான பெண் என்று. அவ்வளவுதான். அவர்கள் தாம்பத்தியம் ஆர்ப்பாட்டமான அருவியின் குளியலாய் இல்லாமல் ஆற அமர வளைந்து நெளிந்து ஓடும் நதியின் குளியலாய் இருக்கும். அவளுக்கு கணவனை ரொம்ப பிடிக்கும். ஆனால் தானாக அவனை ஒரு முறை கூட கூடலில் முத்தமிட்டது இல்லை. அவனை அள்ளி அணைத்து கொள்ள, ஆற தழுவ, தன்னவனை அங்குலம் அங்குலமாய் உணர ஆசை. ஆனால் அவனுக்கு அது பிடிக்குமா பிடிக்காதா என்று நினைத்து ஏதாவது சொல்லிவிட்டால் அதன் பிறகு அவன் கூட மனமொத்து வாழ முடியாது. எனவேதான் ஆசைகளை அவள் தன் கற்பனையில் அவனோடு கூடி கழித்தாள். அவனுடன் வாழ வேண்டும், இது போதும் அவளுக்கு. ஆனால் குழந்தை இல்லை என்றால் என் வாழ்க்கை கேள்விக்குறி என்று கவலைப்பட்டாள். அவளுக்கு தெரியலை இதைவிட பெரும் பிரச்சனைகளை அவள் சந்திக்கப் போகிறாள் என்று. அவனுக்கு தெரியலை, அவனுக்கும் தெரியலை. நாட்கள் ஓடி மறைந்தது. ஊரில் திருவிழாவிற்கு காப்பு கட்டி விட்டார்கள். அனைவரும் விரதமாக இருந்தார்கள். அவள் திருவிழா ஆரம்பிக்கும் முதல் நாளே கணவனிடம் நான் விரதமாயிருக்கிறேன் என்றாள். எதுக்கு என்றான். நேர்த்திக்கடன் வைக்கப் போறேன் என்றாள். என்னது?
அது அது மடிப்பிச்சை எடுக்க போறேன் என்றாள். அப்படின்னா என்று அவன் புரியாமல் கேட்க, கோவில் வாசலில் பிச்சைக்காரர்கள் இருப்பார்களே, அந்த மாதிரி நானும் அவர்களோடு ஒரு நாள் அமர்ந்து என் முந்தானையை ஏந்தி பிச்சை எடுக்கணும். பிறகு அந்த காசை கோவில் உண்டியலில் போடணும் என்றாள். அவ்வளவுதான், விட்டான் நாலு அறை அடி வெளுத்து விட்டான். என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? இந்த ஊருக்குள்ள நான் யாரு தெரியுமா? என் பணம் அந்தஸ்தை விட ஏற்கனவே ஒருத்தியால அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கூனி குறுகி போய் நின்னவன். இப்பத்தான் கொஞ்சம் என் ரணம் ஆறுது. அதுக்குள்ள இந்த ஊர் என்னை பார்த்து சிரிக்கும்படி செய்ய போறியா? ஐயோ, இது எல்லாரும் செய்யறது தான். தெரியும், நானும் சில முறை பார்த்திருக்கேன். சாமிக்கு பிச்சை எடுப்பதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. எனக்கும் தெய்வ நம்பிக்கை உண்டு. ஆனால் நீ போய் கோவில் வாசலில் நின்றால் இந்த ஊர்ச்சனம் என்னைத்தான் தூற்றும். பாவம், கல்யாணமாகியும் 7 மாசமாச்சு. அவங்கிட்ட என்ன குறையோ, இந்த புள்ள மடிப்பிச்சை கேட்குது. வேற என்னவா இருக்கும்? அவனால் ஒரு புள்ளைய கொடுக்க முடியல, அதுதான் சாமியாச்சும் கொடுக்குமான்னு இப்படி வந்து நிற்குது என்று தான் பேசுவார்கள். இப்போ வீட்டுக்குள்ள 2 பொம்பளைகளும் பேசுறது பத்தாதுன்னு ஊரில் உள்ளவங்க எல்லாரும் பேசட்டும்னு போய் நிற்க போறியா? கடவுளே, எனக்கு வாச்ச 2 சனியனும் என் மானத்தை வாங்கவே வந்திருக்குக போல. நான் என்ன பாவம் செய்தேன் இதையெல்லாம் அனுபவிக்க என்று தன் தலையை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டான். அவன் அடித்த அடி ஒவ்வொன்றும் இடியாய் இறங்கியதால் வலி தாங்காமல் அலறியவள் அவன் பேச்சை கேட்டு வாயை மூடிக்கொண்டாள். அப்போதுதான் அவன் சொல்வது போல் இன்னொரு கோணத்தில் வேண்டாத விஷமிகள் பேசுவார்கள் என்று புரிந்தது. தன்னால் அவனுக்கு வர இருந்த அவமானத்தை நினைத்து பயந்து போனாள். அழுது கொண்டே எழுந்து அவன் காலடியில் அமர்ந்தவள் அவன் காலை கட்டி கொண்டு, என்னை மன்னிச்சிடுங்க மாமா, எனக்கு இப்படியெல்லாம் பேசுவாங்க அப்படின்னு தெரியாது, என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் நான் இந்த மாதிரியெல்லாம் எதுவும் செய்ய மாட்டேன் என்றாள். அவன் அப்படியே சிலையாய் இறுகி போய் நின்றான். திரும்பவும் அவர்களுக்குள் ஒரு பனிமூட்டம். ஆனால் திருவிழாவிற்கு வந்த பவானி பாவனா குடும்பம் கலகலப்பாக இருந்ததால் திருவிழாவின் முக்கிய நாளான அவர்கள் குடும்பத்திற்கான மண்டகப்படி வழக்கம்போல் கல்யாணி கூட பவானியும் சேர்ந்து எல்லா ஏற்பாடுகளும் பண்ணினாள். வழக்கம்போல் சித்தார்த்து அப்பா கிட்ட திருவிழா செலவுக்கு பணம் கொடுத்து விட்டான். கோவில் செலவு எப்போதுமே அவன்தான் செய்வான். தங்கை தம்பி குடும்பத்திற்கு புது துணி எடுக்க பணம் கொடுத்து விட்டான். தன் மனைவிக்கு அவனே வாங்கி வந்து விட்டான். பவானியும் பாவனாவும் ஆச்சரியப்பட்டு போனார்கள். அக்கா, அண்ணனுக்கு இப்படியெல்லாம் புடவை வாங்கி புடவை ஜாக்கெட்லாம் செலக்ட் பண்ண தெரியுமா?
நாம இத்தனை நாளும் அண்ணனுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு விட்டுட்டோமே, இனி அப்படி விடக்கூடாது. வரும் தீபாவளிக்கு அண்ணன் தான் நமக்கு சேலை செலக்ட் பண்ணி வாங்கணும் என்றாள் பாவனா. அண்ணி, திருவிழாவுக்கு என்ன சேலை எடுத்தாய் என்று நாத்தனார்கள் கேட்க அவள் சேலையை காட்டிய பிறகுதான் இந்த பேச்சுக்கள் எல்லாம். அண்ணி, நீயும் கூட போயிருக்க வேண்டியது தானே என்று அவர்கள் கேட்க, அவரே நல்லதா எடுக்கும்போது நான் எதுக்கு, இப்படியே எல்லா பொண்ணுங்களும் இருந்தா ஜவுளி கடையில கூட்டமே இருக்காது என்றாள் பாவனா. அவர்களின் மண்டகப்படி அன்று வழக்கம்போல் கல்யாணி கன்யா இருவரும் வைர நகைகளை அள்ளி போட்டுக்கொண்டு கிளம்பினார்கள். அண்ணி, நீயும் கிளம்பு என்றாள் பாவனா. நியந்தனா கணவன் வாங்கி கொடுத்த புடவையை கட்டி கொண்டு வந்தாள். திருமணத்தன்று போட்டிருந்த நகைகளை போட்டு கொண்டு வந்தாள். லேசான மேக்கப்பில் வந்தாள். அண்ணி, அழகா இருக்கிறாய் என்றாள் பாவனா ரசனையாக. மூக்கும் முழியுமா இருக்கா, மனசு சுத்தமா இருக்கு, அதுதான் அகத்தின் அழகு முகத்துல தெரியுது என்றாள் பவானி. கன்யா முகம் சுருங்கி போனது. முதலில் தங்கை குடும்பத்தை கொண்டு போய் காரில் விட்டவன் திரும்ப வந்து தன் ஜீப்பை எடுத்துக்கொண்டு மனைவியுடன் கிளம்பினான். வேறு வழியின்றி கன்யா முகத்தை தூக்கி வைத்து கொண்டு சின்ன காரில் கிளம்பினாள் குடும்பத்துடன். சாமிக்கு பூஜை எல்லாம் நடந்தது. பிறகு அவர்களின் முன்னோர்கள் சாமிக்கு செய்து கொடுத்த நகைகளை அன்று சாமிக்கு போட்டு அலங்காரம் செய்வார்கள். ஊரே கூடியிருந்தது. உறவுகள் அனைவரும் நியந்தனாவைத்தான் பார்த்தார்கள். இத்தனை மாதங்களில் அவளின் அழகு பல மடங்கு கூடியிருந்தது. அதை அன்றுதான் அவளை நன்றாக பார்த்த சித்தார்த்து கூட தெரிந்து கொண்டான். வழக்கம்போல் ஊரும் உறவும் அங்காளி பங்காளி கூடி நிற்க கல்யாணி எப்பவும் போல அந்த பெரிய வெள்ளித்தட்டில் இருந்த நகைகளையும் பட்டுச் சேலையையும் எடுத்து கொடுக்க போக சட்டென்று பெரியவர் ஒருத்தர், என்ன முருகவேல், என்ன முருகவேல் இது? இதுவரை சித்தார்த்துக்கு கல்யாணமாகலை, அதனால உன் பொண்டாட்டி எடுத்து கொடுத்தது. இப்பத்தான் வீட்டுக்கு மூத்தவன், அவன் பொண்டாட்டி இருக்கும்போது எப்படி இவங்க கொடுக்க முடியும்? அது சரியா வராது. உங்க குடும்பத்துல இதே குழப்பம்தான். கோவில் காரியமெல்லாம் சித்தார்த்தும் அவன் வம்சாவளியும் தான் செய்யணும் என்றார். முருகவேலுக்கும் அப்போதுதான் அது உரைத்தது. திரும்பி மனைவியை பார்க்க கல்யாணி முகம் கருத்து போய் எடுத்த தட்டை வைத்து விட்டு நகர அந்த பெரியவர், சித்தார்த் உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து எடுத்துக்கொடு என்றார். சித்தார்த் நியந்தனாவை பார்த்து எடு என்றவன் தானும் கைப்பிடித்து எடுத்து கொடுத்தான். கன்யாவின் முகம் கருத்து போனது. அவள்தான் இந்த வீட்டிற்கு முதலில் வந்த மருமகள். அவள் செய்யக்கூடாது, இவள் இப்ப வந்தவள், இவள் செய்யலாமா என்று மாமியாரை பார்க்க கல்யாணி முகம் கருத்து யாரையும் பார்க்காமல் சாமியை பார்த்தபடி இருந்தார்.